அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். அதாவது ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தார், சார் இந்த ராகு தசையை விட வேலை தசை நல்லதுன்னு சொல்கிறாங்களா, ஆனால் என்னுடைய ஜாதகத்தில் ராகு தசையை ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆனால் வேலை தசையில் வந்து அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இடம் இல்லையே, ஆனால் கேது தசை முடிஞ்ச உடனே வரக்கூடிய சுக்கிர தசையும் ராகு தசை முடிஞ்ச உடனே வரக்கூடிய வேலை தசையும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஜோசியக்காரங்க சொல்கிறீங்களா அப்படின்னு ஒருத்தர் சந்தேகம் கேட்டிருக்கிறாரு. சரி, அவர் கேட்டதுக்கு நம்ம ஒரு என்னுடைய அனுபவத்தில் பார்த்த ஒரு ஜாதகத்தை உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். இதோட சேர்த்து வச்சு உங்களுக்கு சொன்னோம்னா, அதாவது அந்த கமெண்டில் அவர் பேர் என்னமோ ஒரு பேர் மூர்த்தியா ஏதோ கார்த்தியா ஏதோ ஒரு பேர் கொடுத்துருந்தாரு. அவர் கேட்டிருக்க கேள்வி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராகு தசை ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதை விட வேலை தசை சூப்பராக இருக்குன்னு தான் சொன்னாங்க, ஆனால் வேலை தசை ராகு தசையை விட பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். சரிங்களா? சரி, அவர் கேட்ட கேள்விக்கு நம்ம ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த வீடியோ அவரும் பார்ப்பார், அவருக்கும் இந்த வீடியோ பார்க்கும்போது பலன் புரிய வரும். சரி, இது வந்து சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்கிட்ட வந்த ஜாதகம். இந்த ஜாதகருக்கு வயது வந்து 41 வயசு ஆகுது. இந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த ஜாதகருக்கு வயது 41. இது வந்து ஒரு ஆண் ஜாதகம் தான். இந்த ஜாதகருக்கு வந்து நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், ராசி மகர ராசி. ஆரம்பத்தில் 9 வருஷம் 6 மாதம் 28 நாள் வந்து சந்திர தசை நடப்பில் இருந்துச்சு இந்த ஜாதகருக்கு. அதன் பிறகு செவ்வாய் தசை எத்தனை வருஷம்? 7 வருஷம். அதுக்கப்புறம் ராகு தசை 18 வருஷம். ஸோ சந்திர தசை ஒரு 9.5 வருஷம், செவ்வாய் தசை ஒரு 7 வருஷம், அப்போ 16.5, ராகு தசை ஒரு 18 அப்படின்னு கணக்கெடுத்து பார்க்க போனால் 37 வயசு, 37 வயசு அல்லது 37 வயசு சில்லறையோட இந்த ஜாதகருக்கு ராகு தசை நடந்து முடிஞ்சிருச்சு. அதன் பிறகு வந்த தசை வேலை தசை. இந்த ஜாதகர் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்த வயது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 41. ஸோ 41வது வயசில் அந்த ஜாதகர் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வராரு. இவருக்கு கோச்சார ரீதியாக சனி வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. அதாவது 7.5 நாட்டு சனி முடித்து 7.5 நாட்டு சனியில் போக்கு சனி வேறு ஓடிட்டுருக்குது. சரி, இந்த ஜாதகருக்கு நடக்கிற தசையை சொல்லணும்ல, வேலை தசையில் சனி புத்தி முடிஞ்சு புதன் புத்தி ஓடிட்டு இருந்தது. சரி, நான் எல்லாமே உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போ இந்த ஜாதகருக்கு நான் எப்படி பலன் சொன்னேன் அப்படிங்கிறத பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு இந்த ராகு தசையோட வேலை தசை எப்படி, வேலை தசையை விட அடுத்து வரக்கூடிய திசைகள் எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன். ஒரு உதாரண ஜாதகம் கொடுத்து விளக்குனா தான் உங்களுக்கு நிறையா இதுக்கு நல்லா புரியுது. அதனால தான் இந்த வீடியோவில் ஒரு உதாரண ஜாதகத்தோட உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன்.
இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா லக்கணம் கும்ப லக்கணம், ராசி மகர ராசி, திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த ஜாதகத்தில் நீங்கள் எந்தெந்த கிரகம் எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய ஸ்டைலில் பார்த்துக்கோங்க. சரி, நான் இந்த ஜாதகக்காரர் என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வரும்பொழுது 2 பேர் வந்தாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு 2 பேர் தான் வந்தாங்க. இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே பொதுவாகவே வந்து ஜோசியர் வந்து ஜாதகத்தை பார்த்த உடனே அந்த கிராமத்து ஜோசியர்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா, தாய் மாமா இத்தனை பேர், கூட பிறந்த இத்தனை பேர், அதெல்லாம் முதல்ல சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கப்புறம் தான் பலனை சொல்லுவாங்க. பலன் வந்து அவங்க யுக்தி அனுமானம் கொண்டு அவங்க படித்த அனுபவத்தை கொண்டு எப்படி பலன் சொல்லணும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு ஜோசியரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதில் வந்து திறமையாக சொல்லக்கூடிய ஜோதிடர் யாரும் பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி, இப்படி தான் சொல்லுவாங்க. அந்த தாய் மாமா இத்தனை பேர், கூட பிறந்த இத்தனை பேர், அதான் சொல்லுவாங்க. ஆனால் என்கிட்ட வந்த ஜாதகத்துக்கு இது நாள் வரைக்கும் நான் எப்படின்னு பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தாய் மாமாவோட உறவு நிலையிலும் சரி, கூட பிறந்த உறவு நிலவு, அதாவது சொந்த பந்தம், இதெல்லாம் இத்தனை பேர் அத்தனை பேர் அப்படிங்கிறத நான் இது நாள் வரைக்கும் நான் ஆரம்பத்தில் சொன்னதே கிடையாது. சொன்னதே கிடையாதுன்னு இல்லை, ஜாதகத்தை எடுத்த உடனே அந்த பாயிண்ட்டை நான் முதல்ல சொல்லவே மாட்டேன். அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அது உங்களுக்கே தெரியும். அது வந்து ஒரு சின்ன சீட்டிங் அதில் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அது வந்து பின்னாடி வந்து கிண்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து சொல்லிடலாம் அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயமாகி போச்சு. ஆனால் அந்த ஒரு காரணத்துக்காண்டியே என்னவோ எனக்கு வந்து அதை பார்த்து சொல்கிறதுல எனக்கு அதில் ஒரு ஈடுபாடு இல்லை. ஆனாலும் என்ன எதுக்காண்டி அதை சொல்லுதாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கிராமத்தில் அதாவது எப்படி சொல்கிறது, கிராமத்துலேருந்து வரக்கூடியவங்களுக்கு வந்து நம்ம அந்த தாய் மாமா இத்தனை பேர், கூட பிறந்த இத்தனை பேர், அப்பா கூட பிறந்த இத்தனை பேர், ஆம்பளைங்க இத்தனை, அத்தைமார் இத்தனை அப்படின்னு அவங்களுக்கு சொன்னால் தான் இந்த சோசியர் சரியாக சொல்கிறாரு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருமா. ஆமாம், ஏன்னா கிராமத்தில் உள்ளவங்களுக்கு வந்து என்ன விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு, இந்த மாதிரி வியாபாரம் பார்க்குறது, அவங்க வந்து தொழில், அவங்க காடு வயக்காடு தோட்டம் இப்படிலாம் போயிருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த ஜாதகத்தை வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. அதனால் ஜாதகத்தை எடுத்த எடுப்பு இந்த உறவு நிலைகளை சொன்னதுக்கப்புறம் சொல்லியாச்சு அப்படின்னா அவங்க வந்து ஜாதகத்தை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காண்டியே தான் அதை கொண்டு வந்தாங்க. ஆனால் ஜாதகத்தில் அந்த கிண்டு இல்லாமலே ஒரு ஜாதகத்துக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியும், முடியாது அப்படிங்கிறது கிடையாது, முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். சரி, அதை விடுங்க, நம்ம மேட்ருக்கு வருவோம். அப்போ இந்த ஜாதகர் வந்து வழக்கம் போல் எல்லா கிளைண்ட்டும் கொடுக்குற மாதிரி நான் அந்த ஜாதகர் வந்தாங்க. நான் ஃப்ரீயாக தான் அந்த டயத்தில் இருந்தேன். வந்த உடனே ஜாதகத்தை கொடுத்தோன்னே ஜாதகத்தை வாங்கிக்கிட்டேன். 2 பேரும் வந்து உட்காந்துட்டாங்க. ஜாதகத்தை கையில் வாங்கிட்டு ஜாதகத்தை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். முதல்ல வயசை பார்க்குறேன், 41. ஜாதகருடைய நட்சத்திரம், ராசி இதெல்லாம் பார்த்துட்டு நடக்கிற தசையெல்லாம் கணிச்சு கொண்டு வந்துருக்கேன். சரி, இவங்களுடைய கேள்வி என்னவாக இருக்கும், எதுக்காண்டி இவங்க ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஜாதக ரீதியாக தசாபுத்தி எல்லாம் பார்த்தேன். எங்கே இருக்குது, என்ன நிலைமை ஓடிட்டு இருக்குது, இது நாள் வரைக்கும் இவங்களுடைய என்ன நிலைமை, இப்போ என்ன நிலைமை வந்து உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து முடித்த உடனே நான் கேட்ட கேள்வி, முதல்ல நான் கேட்ட கேள்வி, ஆஸ்பத்திரிக்கெலாம் போய் முடிச்சுட்டு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆஸ்பத்திரிக்கெலாம் போயிட்டு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா, உடல்நிலை இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு தான் எடுத்த எடுப்பில் அப்படி தான் கேட்டேன். இந்த ராசி, அந்த நட்சத்திரம், அந்த லக்கணம் எதுவுமே சொல்லலை. அதாவது வந்து உட்காருதாங்கன்னா அவங்களுக்கு வந்து முறையாக நம்ம சொல்லணும். நான் சொன்னது ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு சொன்னேன். உங்களுக்கு 41வது வயசு நடந்துகிட்டு இருக்குது, இப்போ ஆஸ்பத்திரிக்கெலாம் போயிட்டு வந்துட்டீங்களா, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு தான் கேட்டேன். அப்படியே அவங்க கூட வந்த அந்த அவங்க ஒய்ஃப் வந்து அப்படியே ஆச்சரியப்பட்ட மாதிரி என்னை பார்த்தாங்க. இது வந்து நான் வந்து ஒரு இதெல்லாம் சொல்கிறது எனக்கு தற்பெருமை மாதிரி இருக்கும். நான் அதனால் அந்த பாயிண்ட் அப்படியே கட் பண்ணிக்கிட்டேன். சரி, ஒன்று முன்னாடி அந்த பாயிண்ட்டை நம்ம சொன்ன உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டிங்களா அப்படின்னு கேட்டோடனே அவங்க வந்து கொஞ்சம் அப்படி கேட்ட உடனே அவங்க வந்து அப்படியே வந்து பாயிண்ட்டை பிடிச்சி நம்ம பேசும்போது அவங்க வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறது எது டப்ப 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 டப்புன்னு நம்மகிட்ட புலம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படி தான் ஒரு ஜோசியர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். சரி வாங்க, இந்த ஜாதகருக்கு அவர் கேட்ட கேள்வி, ஆனால் அவர் 2-3 வார்த்தை அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் அவரே ஆமாம் ஆமாம் எல்லாம் சொல்லிட்டார், இப்படி தான் அப்படி தான்னு. ஆனால் அவர் கேட்ட கேள்வி என்ன பார்த்தீங்க அப்படின்னா, சரி இந்த நடக்கிற தசை என்ன தசைன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டார். நான் வேலை தசை அப்படின்னு சொன்னேன். இந்த வேலை தசை இவன் இந்த தசை என்னை என்ன செய்ய காத்திருக்கான், இவன் எனக்கு என்ன செய்வான் அப்படின்னு கேட்டார். கிராமத்தால் இல்லைங்களா, அந்தளவுக்கு படிப்பறிவு இல்லைங்களா, அதனால் சும்மா அவர் பேச்சு வழக்கில் அப்படி கேட்குறாரு, அதை பற்றி தப்பு இல்லை. அப்போ நான் சொன்னேன், மிகவும் நல்ல தசை, கும்பலக்கணத்துக்கு 2 11ஆம் வீட்டு தன லாபாதிபதி, அவர் 10ஆம் வீட்டில் நட்பு வீட்டில் தான் உட்காந்துருக்கிறாரு. ராகு கேதுவை கூடியிருக்கிறாரு. கூடியிருந்தாலுமே அவருக்கு வந்து மறைவு ஸ்தானத்திலிருந்தோ சனி செவ்வாயினுடைய பார்வை தொடர்பில் இருந்தோ அப்படிலாம் அவர் இல்லை, கேல யோகத்தில் தான் அவர் இருக்கிறாரு, நல்லா தான் இருக்கிறாரு, ஒன்றும் செய்ய மாட்டார் அப்படின்னு நான் சொல்லுதேன். என்ன செய்வார் அதை எனக்கு தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு அந்த ஜாதகர் கேட்குறாங்க. அப்போ என்ன செய்வார் அப்படிங்கும்பொழுது நான் என்ன சொல்லுதேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தெல்லாம் நீங்கள் விட்டுருங்க, இப்போ 41 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் இது நாள் வரைக்கும் சேமித்து வச்சு கொண்டு வந்த காசை வந்து இது வரைக்கும் நீங்கள் ஆஸ்பத்திரிக்கெலாம் போய் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து செலவழிச்சு வந்துட்டீங்க. உடல் திடகாத்திரத்தை கொடுக்கும். இதுக்கடுத்து வருமானம் உங்களுக்கு நார்மலாக வரும், தொழில் விருத்தி அடையும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வாழ்க்கை ஸ்மூத்தாக போக ஆரம்பிச்சிடும். வீடு சம்மந்தப்பட்ட பலன்கள் நீங்கள் இப்போ கட்டுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பூர்வீக வீட்டில் வந்து திருத்தணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து உட்காந்துருக்கீங்க. அதை இந்த வருஷம் இந்த ஒரு 7 மாதத்துக்கு நீங்கள் அதை தொட வேண்டாம். அதன் பிறகு வரக்கூடிய 2025 பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் வாங்க, நானே உங்களுக்கு நாள் பார்த்து தரேன், அதுக்கப்புறம் நீங்கள் வேலையை ஆரம்பிங்க, இப்போதைக்கு எந்த வேலையும் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னேன். அவரும் அதுக்கும் அவங்க வந்து ஆமாம் அதையும் நான் கேட்கணுன்னு தான் இருந்தேன், வீடை தொடக்கூடிய கண்டிஷன்லாம் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. வேண்டாம், இந்த வருஷம் நீங்கள் வேலையை ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு சொன்னேன். சரி வாங்க நம்ம மேட்டுக்குள்ளே வந்துடுவோம். இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ராகு திசையில் இவருக்கு வந்து நல்லா இருந்திருக்கக்கூடிய காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2 11ஆம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய வேலன் வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக ராகுவை பார்க்குறாரு. ராகு 4ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிரன் அந்தளவுக்கு வரும் கெட்டு போகல, கேந்திரஸ்தானம் ஏறி தான் இருக்காரு. சரிங்களா? அப்போ ராகு திசை வந்து மிக நல்ல பலனை கொடுத்தது. அதுக்கப்புறம் வேலை திசை ஆரம்பிச்சிலிருந்து கொஞ்சம் வாழ்க்கையில் சரிவு ஏற்பட்டது. ஏன் கேட்டிங்க அப்படின்னா, இவருக்கு வேலை திசையும் ராகு திசை எண்டுலேயே வந்து ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சிருச்சு. வேலை திசையை பார்த்தீங்க அப்படின்னா வேலன் கேதுவை கூடி இருந்தாலுமே ஏழரை நாட்டு சனி எந்த ஒரு ஜாதகருக்கும் வந்து ஏழரை நாட்டு சனியும் அஷ்டம சனியும் இந்த மாதிரி கோச்சார ரீதியாக நெகட்டிவான பலன்கள் வரும்பொழுது அந்த ஜாதகர் வந்து கொஞ்சம் ஸ்தம்பிச்சு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் தசா விடுதி தசா சந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தசையினுடைய முடிவு பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வருடங்களும், ஒரு தசையின் ஆரம்ப பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வருடங்களும், அந்த நேரத்தில் வரக்கூடிய கோச்சார கதிகள் சரியில்லை அப்படின்னா மனிதனை புரட்டி போடக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அந்த ரீதியாக பார்க்கும்போது இவருக்கு வந்து தசா ஒரு வேலை தசை ஆரம்பித்து ஏழரை நாட்டு சனியில் தான் ஓடிட்டு இருந்தது. வேலை தசை ஆரம்பித்து தனது புத்தி பெரிய வேலையை ஒன்றும் செய்யலை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்டாக எடுத்துகிட்டு இருந்தார். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வேலை தசையில் சனி புத்தியும் அப்படி தான். அடுத்து புதன் புத்தியில் இப்போ பாதி கடந்திருக்காரு. இப்போ தான் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு வந்திருக்காங்க. இனிமேல் இந்த ஜாதகருக்கு ஒன்றும் செய்யாது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொன்னேன். சரி, உங்களுக்கு இது கேட்கலாம், நீங்கள் ராகு திசையில் செஞ்சது ஏன் வேலை திசையில் செய்யலை அப்படின்னு கேட்கலாம். எப்பொழுதுமே வந்து ராகுவை வேலன் பார்த்தாலே வந்து ராகு மிக நல்ல பலனை கொடுக்கும். ராகுக்கு மட்டும் அந்த பவர்ஃபுல் உண்டுங்க. ராகு எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்குதோ, எந்த கிரகம் ராகுவை பார்க்குதோ அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய காரகத்துவ பலன்களை அந்த ராகு மொத்தமாக அப்படியே பிடுங்கிடுவார். பிடுங்கி அந்த ராகுவோட திசையில் அந்த ஜாதகருக்கு அள்ளி கொடுத்து கொண்டு இருப்பார். இதுதான் உண்மை. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு வேலன் பார்த்துருக்காரு பார்த்தீங்களா. சரி ரைட்டு, ராகு தசை முடிஞ்சு வேலை தசை நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்களா, அதனோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து வாழ்க்கையில் கெட்டு போக மாட்டீங்கன்னு அர்த்தம். அதான் ஒரு பாயிண்ட். முக்கியமான ஒரு உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான். அதாவது வந்து ராகு கொடுத்ததை வந்து வேலன் வந்து பறிக்க மாட்டார். சரி, இந்த சாதகருக்கு வந்து ஆஸ்பத்திரி செலவெல்லாம் ஆயிருக்கலாம், அப்போ அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஆஸ்பத்திரி செலவு ஆயிருக்குது, ஏழரை நாட்டு உள்ள சனி வந்துருச்சு, ரெண்டாம் வீட்டு தனஸ்தானாதிபதி ரெண்டாம் வீட்டே பார்க்குறாரு 10ஆம் வீட்டிலேருந்து, அதை கவனிச்சிங்களா? வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருந்தாலுமே ஏழரை நாட்டு சனியில் கொஞ்சம் தனது புத்தி, அதாவது அதை தான் மாறி மாறி சொல்கிறேன், ஒரு தசையின் முடிவு காலங்களிலும் ஒரு தசையின் ஆரம்ப காலகட்டங்களிலும் தனது புத்தி தசை விடுதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் வந்து கோச்சாரம் சரியில்லை அப்படின்னா அந்த மனிதனை கொஞ்சம் புரட்டி போடக்கூடிய காலகட்டங்கள். அதன் பிறகு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாதகருக்கு வந்து வேலை திசையில் வேலை புத்தி முடிஞ்சு, அதாவது தனது புத்தி முடிஞ்சதுக்கப்புறம் சனி புத்தி ஆரம்பிச்சிருக்குது. சனி புத்தி மிக நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீச செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல நிலை கிடையாது. சனி செவ்வாய் பார்வை எப்பவுமே வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை கொடுக்கும். சனி செவ்வாய் அந்த மாதிரி ரெண்டு கிரகம் வந்து சேர்க்கை பார்வை, அதே மாதிரி வேலன் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமும் பார்வை சேர்க்கை, இது வந்து சேர்க்கை கூட வேலன் சுக்கிரன் சேர்க்கை கூட ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். ஆனால் நேரெதிர் பார்வை வந்து ரொம்ப கொடுமையானது. அதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், சனி 10ஆம் பார்வையாக செவ்வாயும், செவ்வாய் 4ஆம் பார்வையாக சனியும், சனி செவ்வாய் பார்வையில் இருக்காங்க பார்த்தீங்களா. அதனால் வேலை திசை தனது புத்தியில் ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் தனது புத்தி பெரிய வேலையில் செய்யாமல் சனி புத்தி திரிகோணத்தில் பாவக்கிரகங்கள் அதிக வலிமையோடு இருக்கக்கூடாது. அந்த விதியின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா திரிகோணம் ஏறியே இருக்கிறாரு. திரிகோணம் எப்படி அவர் ஆஸ்பத்திரியில் இருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத நான் சொன்னேன் அப்படிங்கிறத உங்களை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். வேலை திசையில் சனி புத்தி, சனி எங்கே இருக்கிறாரு? சனி 9ஆம் வீட்டில் இருக்கிறாரு. 9ஆம் இடம் என்ன? அகம் சார்ந்த பாவங்கள் அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லிக்கேன். சரி, அகம் சார்ந்த பாவங்கள் அப்படிங்கும்போது 1 5 9ஆம் வீட்டில் இருக்கிறாரு. 9ஆம் வீட்டில் போய் இருக்கும்பொழுது அவருக்கு வந்து உடல்நிலை தான் சரியில்லைன்னு நீங்கள் எப்படி சொன்னீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கரெக்டு, நல்ல ஒரு கேள்வி. அதாவது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதியை நீசம் பெற்ற செவ்வாய் பார்க்குறாரு. நீசம் பெற்ற செவ்வாய் பார்க்குறாரு. செவ்வாய் யார்? செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்துக்கு தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, 3ஆம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானாதிபதி. அவர் 6ஆம் வீட்டில் மறைஞ்சு நீசம் பெற்றது மட்டும் இல்லாமல் குரு பார்க்கறன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். குரு பார்த்தாலுமே வந்து அந்த குருவுக்கு வந்து கேதுவோட சேர்ந்து ராகுவோட சேர்ந்து வீடு கொடுத்தவனு பெரிய வலிமை இல்லாமல் ஏதோ ஏதோ இருக்கிறாரு. டோட்டல் டம்மியாக இருந்தால் அந்த ஜாதகர் மீண்டு வந்திருக்க ரொம்ப ரேரு, சரிங்களா? ஆனால் ஆயுளுக்கு ஒன்றும் செஞ்சுருக்காது. அதனால் ஓரளவுக்கு மீண்டு வந்துட்டார். சனி வேலை திசையில் சனி புத்தி, சனி வந்து திரிகோணம் மாரி வந்து அதாவது திரிகோணத்தில் 1 5 9ஆம் இடங்களில் வந்து பாவக்கிரகங்கள் வந்து இருக்கக்கூடாது பொது விதி. அதுவே அந்த பாவக்கிரகமே வந்து உச்சம் பெற்றிருக்கிறது மிகவும் கொடுமை. ஜாதகர் வந்து கொஞ்சம் அதாவது வந்து வம்பு வழக்குகள் சிக்க வைக்கும். அப்படின்னா நோய் நொடி கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும். சரி, நோய் நொடி தான் அப்படிங்கிறது வந்து இன்னும் மிக துல்லியமான பாயிண்டுகள் எப்படி வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேலை இருக்கக்கூடிய நட்சத்திர சாரத்தையும் பார்க்கணும், புத்திநாதன் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரத்தையும் பார்க்கணும். ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அந்த ஆதிபத்திய காரத்துவங்களை எடுக்கும் பொழுது நமக்கு வந்து 9ஆம் இடம் வந்துட்டாலே வந்து ஏழரை சனி உள்ளே வருது அப்படின்னாலே வந்து அந்த ஜாதகருக்கு வந்து உடல்நிலையை தாக்கத்தை உண்டு பண்ணும். அப்போ எந்த கிரகம் காரத்துவம் சம்மந்தப்பட்டிருக்குதோ அந்த கிரக காரத்துவங்கள் ரீதியாகவும் பாதிப்புகள் ஏற்படும். இதுதான் விஷயம். அகம் சார்ந்த பாவத்தில் இருந்தனால தான் 2ஆம் வீட்டு வேலை தசை நடந்தனால தான் ஆஸ்பத்திரி போய் பணத்தெல்லாம் போட்டு வந்துட்டீங்களா அப்படிங்கிற நான் கேட்டேன். அதுவும் கரெக்டாக தான் அந்த பலன் இருந்ததுனால அவங்க வந்து அப்படி உடல் சிலிர்த்து போயிட்டாங்க. சரி, இந்த ஜாதகத்தில் வந்து இப்போ நடக்கிற இது பார்த்தீங்க அப்படின்னா வேலை திசையில் புதன் புத்தி. நான் இதையும் அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஒரு தசையில் புத்தி நடக்கு அப்படின்னா ரெண்டுமே எதிர்த்தன்மையுடைய கிரகங்களாக இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து சாதகருக்கு வந்து நெகட்டிவான பலன்களே தரும் அப்படின்னு. வேலனுக்கும் புதனுக்கும் ஆகாது, புதனுக்கும் வேலனுக்கும் ஆகாது. புதன் தசையில் வேலை புத்தியும் வேலை தசையில் புதன் புத்தியும், சுக்கிர தசையில் வேலை புத்தியும் வேலை தசையில் சுக்கிர புத்தியும் நெகட்டிவான பலன்களே தருவாங்க அப்படின்ற விதியின் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாதகருக்கு வேலை தசையில் புதன் புத்தி நடந்துட்டு இருக்குது. புதனும் யாரும் பார்த்தீங்கன்னா மகம்புறம் உத்திரம் அப்படின்னு சொல்ல போனால் மகம்புறம் உத்திரம் மகம்பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் தான் புதன் இருந்தார். அந்த சுக்கிரன் யாரும் பார்த்தீங்க அப்படின்னா 4 9ஆம் வீட்டு அதிபதி. அவர் 7ஆம் வீட்டில் போய் கேந்திர மாரி இருக்கிறனால மிகப்பெரிய கெடுதலை செய்யலாம். சுக்கிரன் வந்து காரக ரீதியாக வீடு சம்மந்தப்பட்ட பலனை கொடுக்கும். அதனால தான் வீடு சம்மந்தப்பட்ட பலனுக்கும் நானும் பதில் சொல்லியிருந்தேன். அவங்க அதுக்கும் ஆமாம் தான் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? சரி, இந்த அவர் கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகம் எனக்கு என்ன செய்யும் அப்படின்னு கேட்டார். இந்த கிரகம் நல்லா இருக்கும், 2ஆம் வீட்டு தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்க்குறாரு, நல்லா வருமானத்தை கொடுக்கக்கூடிய நிலையிலாம் இருக்கிறாரு, அப்போ ஏன் இவ்வளோ நாளாக கொடுக்கல அப்படின்னு கேட்டார். அதுக்குண்டான பலன் தான் உங்கள்கிட்ட நான் இவ்வளோ நேரம் சொல்லியிருக்கிறேன். 2ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் வீட்டையே பார்த்து, ஆனால் ஏழரை நாட்டு சனி வந்ததுனால அந்த மிகப்பெரிய அந்த நல்ல பலனை அவர் கொடுக்காம தடுத்துட்டாரு. தசா புத்தி ரீதியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திரிகோணத்தில் பாவக்கிரகங்கள் இருப்பது நல்லதல்ல.
உபஜயஸ்தானமான 3, 6, 10, 11 பாவக்கிரகம் இருந்துருந்துச்சு அப்படின்னா இவர் இன்னும் இந்நேரம் கொஞ்சம் நல்லா பண வசதியோட செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய நிலைகள் நல்லாவே இருந்திருக்கும். சரிங்களா? இந்த விதியெல்லாம் கீழே வச்சு தான் நம்ம ஜாதக பலனை இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு இருக்கோம். நான் சொன்ன விதி உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படிங்கிறது தெரியலை. நான் கொஞ்சம் ஸ்பீடாக தான் சொல்லிட்டு போகிறேன். சில பேர்த்துக்கு புரியாது. புரியலை அப்படின்னா ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை போட்டு கேளுங்க. என்ன தசை நடக்குது ஒரு ஜாதகருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். முக்கியமாக நம்ம இந்த ஜாதகத்தை சொல்ல வந்த பாயிண்டை வந்து ராகு திசையை காட்டிலும் வேலை திசை வந்து கெடுக்குமா கொடுக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா கெடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் தான் கெடுக்குமே தவிர, கெடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் தான் கெடுக்குமே தவிர மற்றபடியெல்லாம் கெடுக்காது. ராகு திசையை விட வரக்கூடிய வேலை தசை வந்து ராகு திசையில் கொடுத்ததை வேலன் தக்க வைப்பார். இதுதான் உண்மை. இந்த உண்மையை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு ஜாதகருக்கு எந்த தசை நடந்தாலும் சரி, அந்த தசாநாதன் எங்கே இருக்கார், எந்த வீட்டோட சம்மந்தப்பட்டிருக்காருன்னு பாருங்கள். அந்த சம்மந்தப்பட்ட வீட்டு பலன் தான் நடக்கும். அதே போல் அந்த ஜாதகருக்கு ரெண்டாம் வீட்டு பலன் வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் வீட்டு பலன் நல்லாவே சிறப்பாக நடக்கும். அப்படிங்கிறதுக்கு உண்டான அமைப்பு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நடந்த காரகட்டங்கள் ஏழரை நாட்டு சனி, அதுக்கப்புறம் நடக்கிற புத்தியை பார்த்தீங்க அப்படின்னா சனி புத்தி. இப்பவும் கூட வேலை திசையில் சிம்மத்தில் போய் 5 கூடிய புத்தியாக இருந்தாலும் வேலனுக்கும் புதனுக்கும் ஆகாது. அதனால் கொஞ்சம் மீண்டு வந்திருக்காரு நல்லா. ஆனால் யோகத்தை செய்யலை. அப்போ இதுக்கடுத்து வரக்கூடிய கேது புத்தியில் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டார். அதுவும் சொன்னேன், கேது புத்தியில் தான் நீங்கள் வீடு சம்மந்தப்பட்ட பலனை எடுத்து பண்ணுவீங்க, வீடு கட்டுவீங்க. கேது புத்தி முடிஞ்சதுக்கப்புறம் சுக்கிர புத்தி வருது. அதில் கொஞ்சம் உங்களுக்கு உடல்நிலைகள் தொந்தரவு கொடுக்க தான் செய்யும். பழைய உடல்நிலை போல் ராகு திசையில் இருந்தது போல் நீங்கள் திடகாத்திரமாக தைரியமாக இருக்க முடியாது. இனிமேல் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து மீடியமாக போகும். சரிங்களா? உங்களுக்கு வந்து கெடுதல் இல்லை, அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத தெளிவாக விளக்கியிருந்தேன். உங்களுக்கும் இந்த வீடியோ மூலமாக இந்த ஜாதகத்துக்கு வச்சு உதாரண ஜாதகம் வச்சு உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கேன். இது புரியுதா? புரியலை அப்படின்னா உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் கேட்டு விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு ஏற்றாற் போல் வேறு சில ஜாதகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை நான் போட்டு உங்களுக்கு நான் வந்து விளக்கம் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.